நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள பல பேர் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பெயர் உண்டு. முடியாத ஒரு செயலை செஞ்சாங்கன்னா கூட அதுக்கு அவங்க ஒரு பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு 5 வகையான செயல்களை பற்றி பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் மழை வேண்டி அந்த கிராம மக்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இறைவனை வேண்டி ஒரு பூஜை செய்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா கொடையை எடுத்துக்கிட்டு மழையில் நனைவது போல் பிடிச்சிக்கிட்டு வரான். அதற்கு பெயர் வந்து ஃபெய்த் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ஒரு சில நபர்கள் பார்த்திங்கன்னா குழந்தையெல்லாம் மேலே தூக்கி போட்டு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு பயப்படாமல் தந்தையை பார்த்து சிரிக்கும் அந்த குழந்தை, அதுக்கு பெயர் தான் வந்து ட்ரஸ்ட்டு. எப்படியும் நம்மளுடைய அப்பா நம்மளை கீழே விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. நாளை நம்ம உயிரோடு இருப்போம் என்பதற்கு ஏதாச்சும் உத்தரவாதம் இருக்குதான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் இரவு அலாரம் வச்சு தான் நம்ம படுக்க போவோம். அதற்கு பேர் தான் ஹோப் அப்படின்னு சொல்லப்படுது. நடப்பது எதுவுமே நம்ம கையில் இல்லை, இருந்தாலும் எதிர்காலம் திட்டம் போடுகிறோம். அதற்கு பெயர் தான் வந்து கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. உலகமே கஷ்டப்படுவதெல்லாம் தினம் தினம் நம்ம பார்க்குறோம். அதுபோல் நமக்கு கஷ்டம் ஏற்படும் அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம திருமணம் செய்து கொள்கிறோம். இதற்கு பேர் தான் வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இது நம்ம சொல்கிறதுக்கு கொஞ்சம் வேடிக்கையாக இருந்தாலும் இதில் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ நம்மளால் ஒரு முடியாத விஷயத்தையும் செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஏன்னா அதுக்கு நம்பிக்கை கட்டாயம் வேணும். அடுத்ததாக இன்றைய தகவல் பார்த்தீங்கன்னா SBO உறுப்பினர்களுக்கு உண்டானது. SBOவில் இருக்கிற உறுப்பினர்கள் என்னையா எப்போ பார்த்தாலும் இந்த கம்பெனி வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பழைய ஓல்டு withdrawal போட்டவங்களுக்கும் இன்னும் கொடுக்கல, நியூ withdrawal கொடுக்குறேன்னாங்க அதுவும் கொடுக்கல, ரீஃபண்டும் சரியாக வரல, சும்மா வாயிலே வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறாங்க. அது அந்த கம்பெனிக்கும் தெரியும். ஏன்னா அவங்களே அதை சார்ந்து தான் நிறைய தகவல்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பழைய வித்ட்ராவல்லாம் கொடுத்து முடிச்சிருவோம், கூப்பன் கோடெல்லாம் கொடுத்துருவோம், புதிய withdrawal ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் இறுதிக்குள்ளாருன்னு சொன்னாங்க. இப்போ ரீசெண்டாக 2 டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 30க்குள்ளார முடிச்சிடறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு வகையில் பரவாயில்ல அப்படின்னு ஏற்றுக்குனாலே எப்போ பார்த்தாலும் இதே கதையை சொல்கிறாங்களா அப்படின்ற கேள்வி எல்லா நபர்களுக்குள்ளாரையும் இருக்குது. ஸோ அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய லீகலான விஷயங்களை நம்ம நோக்கி போகும்போது நிறைய பிரச்சனைகள் வருது. ஒரே டைமில் நிறைய லேக்ஸ் கணக்கான அமௌண்ட்டு நம்ம வந்து உறுப்பினர்களுக்கு பே அவுட் போடும்போது பேங்க்கில் நிறைய பார்த்தீங்கன்னா அதுக்கு விதிமுறை சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரே அக்கௌண்ட்லேருந்து இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம பே அவுட் போடுறது சிரமம், அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் நாங்கள் சந்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பேமெண்ட்டு டிலே ஆக டிலே ஆக நிறைய உறுப்பினர்கள் கம்பெனிக்கு நிறைய நெருக்கடி கொடுக்குறதா சொல்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு லீகலாக நிறைய பிரச்சனைகள் வருது. அதை நாங்கள் ஒவ்வொன்றா சரி பண்ணி தான் வெளியில் வர மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு நிறைய செய்திகள் சொல்கிறாங்க. கம்பெனி சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அந்த கம்பெனியில் பே அவுட் வாங்கிட்டு இப்போது பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் மெம்பராக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனைக்கே காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பே அவுட் வரல அப்படின்றதுனாலே நிறைய நபர்கள் போய் கேஸ் கொடுக்கறது, தேவையில்லாத குரூப்பில் நிறைய கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வேலைகள்லாம் செய்கிறாங்க. மற்ற கம்பெனி மாதிரி நாங்கள் ஏமாற்றிட்டு போகணும் அப்படின்னு நினச்சா எப்பயோ இழுத்துட்டு மூடிட்டு போயிருக்கலாம். பட் அந்த பேரை நம்ம வாங்கக்கூடாது. நம்மளை நம்பி ஒரு 2 லட்சம் பீப்புள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் லைஃப் லாங்காக அப்படின்ற மாதிரி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அது ஒரு வகையில் சிந்திக்கக்கூடியதாகவும் இருக்குது. ஏன்னா நிறைய ஆன்லைன் கம்பெனி வருது, 3 மாதம் 4 மாதம் ஏதாவது ஒரு பேமெண்ட் கொடுக்குறாங்க, டெய்லி பேமெண்ட்டு 10% 15% அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுது. அதுக்கு யார் ஓனரு, எங்கே இருக்குது கம்பெனி அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அமௌண்ட் போட்டால் அமௌண்ட் வரும் அப்படின்ற ஒரு ஆசையில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. கடைசியில் அவன் எல்லா அமௌண்ட்டையும் சுட்டுக்கிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல போயிடுறான். அப்புறம் நாமளும் ஒன்றும் பண்ண முடியறதில்ல, நடந்தது நடந்தவை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறான். பட் இவங்க ஒரு 6-7 வருஷமும் இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க. டிலே ஆகுது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். பட் டிலே ஆனாலும் நாங்கள் கொடுத்துட்றோன்னு சொல்கிறாங்க. ஆனால் கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி காலத்தில் நம்ம சென்று பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியுது. ஆனால் டிலே அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. SBO அப்படின்னா டிலேப்பா வாயில் வடை சுடுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் எல்லா மக்கள் மனசுலையும் இருக்குது. பட் அவங்க எல்லாத்தையும் தாண்டி நாம் வந்து ட்ரஸ்டடாக லீகலாக ஒரு கம்பெனியை, தமிழ்நாட்டு கம்பெனியாக இருந்து நாம் இதில் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்றதுல ஒரு குறிக்கோளாக இருக்கிறாங்க. ஏன்னா அது அவங்களுடைய செயல்பாடுகளே தெரியுது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்போது அதை கடந்து கடந்து அடுத்தடுத்த நர்வை நோக்கி போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு வாரன்றது ஒரு 8 நாள் 10 நாள் கழித்து கூட கம்பெனியில் என்ன நடக்குது, நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் என்ன பண்ணணும் உறுப்பினர்கள் அப்படின்றத தவறாமல் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது வரைக்கும் அவங்கள பாராட்டலாம். சில நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா யார் ஓனர்னே தெரியாது. ஆனால் அப்ளைன் மக்கள் வந்து நீங்கள் இப்படி பண்ணுங்க, அப்படி வரும் இப்படி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதை மட்டும்தான் நம்ம நம்ப முடியும். எஸ்பிஓவில் அந்த கம்பெனியிலேருந்தே ட்ரெயினர் அப்படின்னு ஒரு ஆளை வச்சுருக்கிறாங்க. கம்பெனியில் என்ன நடக்குது அதை டைரெக்டாக அவர் தான் நம்மளுக்கு சொல்கிறாரு. இதில் இரண்டாவது மூணாவது நபர்களுக்கு அப்ளைனுக்கு நம்மளுக்கு வேலையே கிடையாது. ஸோ அதுக்கு ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று ஆரம்பித்து அதில் தெளிவாக அவங்க மட்டும் மெசேஜ் போடுற மாதிரி ஒரு கரெக்டான அப்டேட்டை நம்மளுக்கு ரெகுலராக கொடுத்துக்கிட்டு வராங்க. ஸோ அது வரைக்கும் SBO நினச்சி சந்தோஷப்படலாம். ஸோ இந்த டிலே ஆன பேமெண்ட்டு எல்லாமே இந்த தீபாவளிக்குள்ளார கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றது நிறையா உறுப்பினர்களுடைய கோரிக்கை. ஸோ உறுப்பினர்கள் சார்பாக SBO நிறுவனத்துக்கு இதை வேண்டுகோளாக வைக்கலாம். ஏன்னா பல நாள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி அந்த ஸ்டேட்டஸை போய் பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டது தான் மீதி. அதே போல் அந்த SBO care அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. அதில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ அமௌண்ட் வரும் அப்படின்னு மெசேஜ் வரும்னு சொன்னாங்க. பட் நிறைய நபர்கள் போட்டு அதை பார்க்குறது தான் ஒன்று. பட் அதில் எந்த அப்டேட்டும் இது வரைக்கும் வரவே கிடையாது. ஸோ அதனால் எல்லா நபர்களும் எதிர்பார்க்குற மாதிரி தீபாவளிக்குள்ளே SBO நிறுவனம் அமௌண்ட் போட்டால் நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த ட்ரைனிங் பீரியடெல்லாம் பழைய நபர்களுக்கு முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு உண்டான ஒரு டாஸ்க்கை 2 ஒரு நாளில் சொல்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த டாஸ்க்கு பண்ணும்போது உங்களுக்கு இந்த ட்ரைனிங் பீரியடு முடிஞ்சால் எவ்வளோ அமௌண்ட் வருமோ அதை வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நாளைக்கு டாஸ்க்கு வரவங்க பண்ணாதீங்க. அந்த ட்ரையல் எப்படி இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அந்த ட்ரைனிங் டாஸை பண்ணி பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதத்துக்குள்ளார புதிய withdrawal கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கை தான் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ SBO நிறுவனம் ஒரு ஆன்லைன் மூலிமா மக்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுத்து அது மூலிமா அவங்கள ஒரு வருமானம் வாங்கணும் அப்படின்ற ஒரு நல்ல முயற்சியை கையில் எடுத்துருக்குறாங்க. அதே போல் மற்ற நிறுவனங்கள் மாதிரி அந்த பொருள் வாங்கணும் இந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லாமல் ஒரு பாலிசியை அவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா அதில் உறுப்பினராக ஜாயின் பண்ணலாம். அவங்க ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய சில ஆன்லைன் அப்ளிகேஷனில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பக்கத்து கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் போய் நம்ம அன்றாட தேவைக்கு உண்டான மளிகை சாமான்கள், அதுக்கப்புறமா கிச்சன் சாமான்கள், இன்னும் வீட்டுக்கு நம்ம என்னென்னலாம் பயன்படுத்துகிறோமோ அத்தனை பொருட்களும் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய அந்த அப்ளிகேஷன் மூலிமா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரெகுலரான ஒரு ஒர்க்கு கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். பார்ட் டைமில் நம்ம ஒரு அமௌண்ட் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டை அவங்க கையில் எடுத்துருக்கிறாங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த கான்செப்டை தாராளமாக தொடர்ந்து பண்ணலாம். அது அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் SBOவில் என்ன வருது அப்படின்றத உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.